வணக்கம். மண் குதிரைகள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? உடம்பெல்லாம் அசுத்தத்தோடு அழுது கொண்டிருந்த குழந்தையை தூக்கி கொல்லைப்புறத்துக்கு எடுத்து போய் சுத்தம் செய்து வாளியில் தண்ணீரும் துணியுமாக ஹாலுக்கு வந்தவள் இன்னமும் முடியாத மன்னியின் கத்தலையும் எத்தனை சொல்லியும் கேட்காத மனைவியை உரக்க கணேசன் அதட்டுவதையும் மேலே மேலே உமா கட்டுக்கடங்காமல் கத்துவதையும் கேட்டு, தப்பு என்னுடைய இதுதான், இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கிறேன், மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அந்த தர்க்கத்துக்கு முடிவு கட்டும் எண்ணத்துடன் வேகமாய் வெளியில் வந்தபோது சற்றும் எதிர்பாராத தினசில் கணேசன் கை நீட்டி மனைவியை கன்னத்தில் அறைந்தான். அன்றைக்கு அந்த வீட்டில் நடந்த பிரளயத்தின் காரணமாய் அதுவரை கணவனுடைய கோபத்துக்கு சற்றே பயந்தவளாக இருந்த உமா அடியோடு மாறிப்போனாள். உன்னால் தானே இவ்வளவும், நீ தானே எங்க சண்டைக்கு காரணம், என் சந்தோஷத்துக்கு குறுக்கே வந்தவன் நீதானே என்ற எரிச்சல் எந்நேரமும் மனசை பிராண்ட ஒவ்வொரு செயலிலும் அதை வெளிக்காட்ட முற்பட்டாள். கல்யாணி நின்றால் குற்றம், உட்கார்ந்தால் குறை என்றாள். தண்டம் தரித்திரம் என்று கல்யாணி சாப்பிடும்போது தவறாது வார்த்தைகளை பிரயோகித்தாள். ரேவதிக்கு சாதம் பிசையும் போது தினமும் பருப்பும் நெய்யும் கேட்கறதாக்கும், பழையதை தின்னா போறாதா என்றாள். உழக்கு வழக்கா டம்ளர்ல பால் குடிச்சா வீடு உருப்படுமா, ராட்சச குழந்தையான்னா இருக்கு என்றாள். ஆம்பளை அணையே காணுமா, இதுல இன்னொரு குழந்தை இல்லாட்டா அழறதா, அப்பவே அவன் ஓடி போனப்பவே கலைச்சிட்டு இருக்கிறது தானே என்று நிர்தாட்சியமாக நிந்தித்தாள். இன்னும் இன்னும் மறைவாய் எப்போதோ ஒன்றிரண்டு சந்தர்ப்பங்களில் தெரிந்த எதிர்ப்பு இப்போது நேர் எதிராக விரலை நீட்டி தெரிய ஆரம்பித்ததோடு ஆரம்பத்தில் அதட்டி அடக்கின கணேசனும் இப்போது வேறு வழியின்றி வாயை மூடிக்கொண்டு விட வாழ்க்கை நரகமாகித்தான் போனது. இந்த நரகத்திலிருந்து விடுபடுவது எப்போது என்கிற ஏக்கத்துடன் திணறிக் கொண்டிருந்த வேளையில் ராஜுவும் பிறந்து நச்சரிப்பும் வேதனையும் இன்னும் கூடிப்போக கட்டாயம் வெளியே வருவதுதான் தனக்கும் தன் குழந்தைகளுக்கும் அண்ணாவின் குடும்பத்துக்கும் நல்லது என்று புரிந்ததால் மாற்று வழிகளை கல்யாணி யோசிக்க ஆரம்பித்தாள். அவளின் யோசனைகள் தீவிரமாகி போன ஒரு நாளில்தான் வெக்க மானம் ஏதும் இல்லாமல் திடுமென சிவராமன் திரும்பி வந்து நின்றான். அன்று அந்த காலை எட்டு மணிக்கு சமையலறையில் குழம்புக்காக அம்மியில் அரைத்து கொண்டிருந்த கல்யாணி பரபரப்பான குரலில் கணேசன் தன்னை கூப்பிட்டு கொண்டே வருவதை பார்த்து திரும்பினாள். கல்யாணி, என்னன்னா? வந்து வந்து அவர் வந்திருக்கார் பாரு. யாருன்னா? அவர் அவர்தாம்மா மாப்பிள்ளை.
மாப்பிள்ளையா? சிவராமனா? வந்திருக்கிறாரா? எப்படி? எங்கே இருந்து? நம்ப முடியாமல் ஆயிரம் கேள்விகள் மனசை குடைய கை காரியத்தை அப்படியே போட்டுவிட்டு அலம்பின கையை புடவை தலைப்பில் துடைத்து கொண்டே அவசரமாய் வாசல் பக்கம் வந்தாள். ஹாலின் நடுவில் இருந்த ஒற்றை சோபாவில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அன்றைய பேப்பரை முழுசுமாக பிரித்து கையில் வைத்துக்கொண்டு சிவராமனே தான். வந்தவரை வாங்கோ என்று கூட சொல்ல தோன்றாமல் வாய் வார்த்தையாக எதுவுமே வராமல் கையை பிசைந்து கொண்டே கதவோரமாக நின்றவளை கணேசன் தான் நெருங்கி, பாரு கல்யாணி, மாப்பிள்ளை வந்திருக்காரே பாத்தியா என்றான் மெதுவாக. பிறகு மாப்பிள்ளையிடம் திரும்பி, என்னவோ இன்றைக்குத்தான் முதல் முதலாய் அறிமுகம் செய்து வைக்கிற தினுசில், மாப்பிள்ளை கல்யாணி என்று கையை நீட்டி திணறினான். பேப்பரை லேசாக தழைத்து ஒரு கணம் நிமிர்ந்து அவளை பார்த்த சிவராமன், ம் காப்பி கொண்டு வா என்று விட்டு மறுபடி பேப்பருக்குள் தலையை விட்டு கொள்ள அந்த உதாசீனத்தை பெருசுபடுத்தாமல் இருக்க வேண்டி அவசரமாய் போமா போய் காப்பி கொண்டா என்று கணேசன் பணிக்க சரக்கென்று திரும்பி உள்ளே நடந்தவளுக்கு சீ என்றிருந்தது. எத்தனை நாட்களுக்கு மாசங்களுக்கு பிறகு வந்திருக்கிறார். ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு புன்முறுவலாவது, எப்படி இருக்கிறாய், எப்படி இருந்தாய் என்று ஒரு கேள்வி, கரிசனமாய் ஒரு பார்வை, ம்ஹும், ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஒரு நிமிஷம் வெற்றாக பார்த்துவிட்டு உடனே காப்பி கொண்டு வா என்று அதிகாரம் பண்ணியதை நினைக்கையில் வேதனையும் மீறிக்கொண்டு சிரிக்க தோன்றியது. அவர் மாறவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாய் எங்கே இருந்தார்? என்ன செய்து கொண்டிருந்தார்? எப்படி வாழ்க்கை நடத்தினார்? எப்படி என்ன எப்படி? அதுதான் அந்த வழவழவென்று ஷேவ் பண்ணிய முகமும் வெள்ளை வெளேர் என்ற வேட்டி சட்டையும் நன்றாகத்தான் இருந்திருக்கிறார் என்பதை பறைசாற்றுகின்றனவே. அவர் எப்படி இருந்தால்தான் எனக்கென்ன? தனியாய் தவிக்க விட்டுவிட்டு ஓடினவர் தானே. பெண்டாட்டியும் குழந்தையும் என்ன பண்ணுவார்களோ என்று துளி கூட அக்கறை இல்லாமல் ஓடி ஒளிந்து கொண்டவர் தானே. நெஞ்சுக்குள் கசப்பும் வெறுப்புமாக சுழன்றாலும் அண்ணா சொன்ன வார்த்தைக்காக காப்பியை கலந்து டம்ளரில் ஊற்றினாள். இப்ப யாருக்கு காப்பி? குளித்துவிட்டு காதை தொலைத்து கொண்டே வந்த உமா சந்தேகத்தோடு பார்க்க கல்யாணி அவர் அவருக்குத்தான் என்றாள். இவள் யாரை குறிப்பிடுகிறாள் என்பது புரியாமல் கூடத்தில் எட்டி பார்த்தவள், ஓ ஓடி போனவரா என்று நமுட்டாய் கேட்டு உதட்டை பிடிக்கிறாள். யாரோ முக்கியமான கட்சிக்காரளோன்னு நினைச்சேன், உங்க அண்ணா காப்பி கொடுக்க சொன்னாராக்கும். ஆமாம் என்று தலையசைத்தவள் டம்ளரை எடுத்து வந்து கூடத்தில் இருந்த சென்டர் டேபிளில் வைத்தாள். மாப்பிள்ளை காப்பி எடுத்துக்கோங்கோ. ம். பேப்பரை நகர்த்தாமல் காப்பியை எடுத்துக்கொண்டவன் எதிரில் கணேசன் இருப்பதையே துளியும் லட்சியம் பண்ணாமல் உட்கார்ந்திருக்க என்ன பேசுவதென்று புரியாத மாதிரி தயங்கின கணேசன் பின் எழுந்து உள்பக்கமாய் நடந்தான். உமா குளிச்சிட்டியா? மாப்பிள்ளை வந்திருக்கார் பாத்தியா? ம். போய் ஒரு வார்த்தை வாங்கோன்னு கூப்பிட்டுட்டு வந்துடுறேன். எப்போ வந்தார்?
இப்பதான் பத்து நிமிஷம் ஆயிருக்கும். எங்க வந்திருக்கார்? என்ன கேள்வி கேட்குற உமா? இல்லை, திடும்னு வந்திருக்காரே, என்ன விசேஷம்னு தெரிஞ்சுக்கத்தான். இத்தனை நாளாக எங்க இருந்தாராம்? தெரியாது, ஒன்றும் சொல்லலை, நானும் ஒன்றும் கேட்கல. வாங்கோன்னு கூப்பிட்டுட்டு உட்கார வச்சேன். காப்பி கேட்டார், அப்புறம் ஒன்றும் பேசலை. அதான் தெரியறதே, உட்கார்ந்துருக்கிற தோரணையை பாரு, அதே அதிகாரம் அதே திமிர். பெண்டாட்டியை கூட ரெண்டு வார்த்தை கேட்கல போல இருக்கே. ம், என்னமோ ரொம்ப நாள் கழிச்சு தானே வந்திருக்கார். கேள்வி கேட்காம இருக்கிறது தான் நல்லது. இனிமையாவது கல்யாணிக்கு நல்ல காலம் பிறந்தா சரி. படக் படக்கென்று மண்ணியின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளில் கூசி போயிருந்த கல்யாணி பாதியில் நிறுத்திவிட்டு போயிருந்த அறையலை தொடர்ந்தாள். கல்யாணி, ம், சமையல் ஆயிடுத்தா? குழம்புக்கு அரைச்சி விட்டா ஆச்சு. சரி, இதை முடிச்சுட்டு நல்லதா ஒரு பாயசம் வச்சிரு. அப்புறம் கணேசன் முடிக்கும் முன் உமா குறுக்கிட்டாள். இப்ப என்ன விசேஷம்? பாயசமும் இன்னொன்னுமா அமக்கலப்படுறதுக்கு? என்ன உமா இது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாப்பிள்ளை வந்திருக்கார். பெருசா ஒன்றும் இல்லாட்டாலும் பாயசம் கூட இல்லைன்னா எப்படி? ஆமா, பெரிய மாப்பிள்ளை. இத்தனை நாளா என்ன பண்ண ஏது பண்ண, சோத்துக்கு திண்டாடினியான்னு பொண்டாட்டிய ஒரு வார்த்தை கேட்க தெரியல. போறது தான் என்ன பண்ணிட்டு இருந்தோம் எங்க இருந்தோன்னாது மச்சினனை மதிச்சு சொல்ல தெரிஞ்சுதா? அதுவும் இல்லை. என்னமோ கொடுத்து வச்சாப்புல வந்து நின்னுட்டா ஆச்சா? பாயசம் பண்றதாம் பாயசம், விவஸ்தை கட்ட ஜனங்கள். ஷு, அவர் காதுல விழுந்துற போறது. விழட்டுமே, எனக்கு என்ன பயமா? காலனாவுக்கு துப்பில்லாத மனுஷங்கிட்ட எனக்கு என்ன பெரிய பயம் வேண்டியிருக்கு? அவள் வாயை மூடுவது தன்னால் சாத்தியமாகிற விஷயமில்லை என்பதைப் போல என்று கையை உதறிக்கொண்டு கணேசன் கூடத்தை பார்க்க நடக்க, கல்யாணி ஒரு விதமான கையாலாகத்தனத்துடன் இப்போது ஏன் வந்து தொலைத்திருக்கிறார் என்கிற அவஸ்தையுடன் சமைத்து அண்ணாவுக்கும் கணவருக்குமாய் சாப்பாடு போட்டு மண்ணியும் சாப்பிட்ட பின் தான் ஒன்றையும் தொடாமல் மூடி வைத்தாள். பார்த்து ஒரு வருஷம் ஆகிறது என்பதாலோ என்னவோ ரேவதி அப்பா என்கிற நெருக்கம் வராமல் சதா சர்வமும் அம்மா பின்னாலேயே ஒண்டிக்கொண்டு சமையலறையிலேயே இருக்க, சிவராமனும் மகளை கூப்பிடவோ அன்பாக பேசவோ செய்யாமல் இருப்பதை கல்யாணி கவனித்தாள். கூடவே தன்னை பற்றியோ விட்டு விட்டு போன குழந்தையை பற்றியோ, ஏன் இப்போது ரெண்டு மாச குழந்தையா இருக்கும் ராஜுவை பற்றியோ கூட விசாரிக்காமல் இருக்க, இவர் ஏன் இப்படி இருக்கிறார் என்று குழம்பித்தான் போனாள். மதியம் கணேசன் கோர்ட்டுக்கு போய் உமாவும் தன் அறைக்கு தூங்கச் சென்ற பின் சமையலறை வேலைகளை முடித்து பின்கட்டு பக்கம் போக இருந்தவளை கல்யாணி என்ற அதிகாரமான குரல் தடுத்தது. எதிரில் சிவராமன் கைகளை இடுப்பில் கட்டிக்கொண்டு பார்வை மட்டும் இவள் மீது இல்லாமல் வேறு எங்கோ. நம்ம பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் பேக் பண்ணி வை, நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள எல்லாம் ரெடியா இருக்கணும். எதுக்கு? எதுக்குன்னா மரமண்ட, நான் என் கௌரவத்தை விட்டுட்டு இங்கேயே இருக்கணுமா? எனக்குன்னு வீடு வாசல் இல்லையா?
சாமானெல்லாம் ஒழுங்கா இருக்கா, இல்லை வித்து தொலைச்சிட்டியா? பதில் பேசாமல் இருந்தவளை முறைத்து விட்டு நகர்ந்தவன் இரண்டடி போவதற்குள் மீண்டும் திரும்பி பார்த்து, இதை பாரு, உங்க அண்ணங்காரங்கிட்ட கேட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கி வை என்றான். பணமா? இல்லை, உன் மூஞ்சி தரித்திரம். எதுக்குன்னு அண்ணா கேட்டா என்ன சொல்றது? ஏ, காரணத்தை சொன்னா தான் கொடுப்பாராமா? அருமை தங்கையை அழிச்சிட்டு போய் ஆகணுமே. வீடு கீடு பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து கொடுத்தன வைக்கணுமா வேண்டாமா? என்னடி மென்னு முழுங்குற? எல்லாம் தயாரா இருந்தா நாளைக்கு என்னோட வா, இல்லைன்னா அண்ணாவோட சீராடிண்டு பிறந்தாட்டிலேயே கடை. அவன் கடைசியாய் சொல்லிவிட்டு போன வார்த்தைகள் நன்றாகவே வேலை செய்தன. வந்திருக்கும் ஒரே வாய்ப்பையும் விட்டுவிட்டால் அப்புறம் ஆயுசுக்கும் அண்ணாவுக்கு பாரமாய் மன்னிக்கு வேண்டாதவளாய் இங்கேயேதான் கிடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிய, மாலையில் கணேசன் கோர்ட்டிலிருந்து வந்ததும் உடம்பு முழுவதும் பரவிய கூச்சத்தை மறைத்து கொண்டு அவனிடம் சென்று கணவன் சொன்னதை ஒப்பித்தவள் அதற்கு மேல் அங்கே நிற்க முடியாதவளாய் கொல்லை பக்கமாய் சென்று குழந்தைகளோடு தனியாய் அமர்ந்து கொண்டாள். என்றைக்கு இருந்தாலும் கணவனோடு இருந்தால்தான் எந்த பெண்ணுக்கும் சரி அல்லது அவளை சேர்ந்தவர்களுக்கும் சரி நல்லது என்று புரிந்து பணத்தை கொடுக்க ஆபீஸ் அறைக்கு வந்து அலமாரி கதவை திறந்ததும் கழுகுக்கு மூக்கில் வேர்க்கிற தினசில் பின்னோடு வந்து நின்றாள் உமா. பணமா? யாருக்கு? எத்தனை? ஆயிரம் ரூபாய் வந்து கல்யாணிக்கு தான். என்னது ஆயிரமா? இங்க என்ன பணங்காட்சி மரமா இருக்கு? நினைச்சப்போ இப்படி வாரி விட. போனா போறது, இந்த ஒரு தரம் மட்டும் கொடுத்துட்டா அப்புறம் கவலை இல்லை. ஆஹா, பெரிய வள்ளல் பிரபு. இப்படி வர்றதையெல்லாம் வீணா செலவழிச்சுட்டே இருந்தா நாளைக்கு நம்ம குடும்பம் என்னாருது? நமக்கு பிறக்க போற குழந்தைகள்லாம் பஞ்ச பணாதைகளா நிக்கணுமா? பணம் கணுன்னு ஒன்றும் கொடுக்க முடியாதுன்னு அடிச்சு சொல்லிடுங்கோ. கொடுக்காட்டா என்ன பண்ணிடுவாராம்? திடுமென நினைத்து கொண்ட மாதிரி, குடுக்காட்டா அப்புறம் கல்யாணியை அழைச்சிட்டு போய் கொடுத்துட ஒன்றும் வைக்க மாட்டார் உமா என்று தீவிரமாக சொன்னான் கணேசன். போனா போறது, இவ போய் வாழ்ந்து என்னத்தை கிழிக்க போறா? அவ கிழிக்கிறாளோ இல்லையோ, நமக்கு ஒரு லாபம் இருக்கு இதுல. லாபமா? நமக்கா? என்ன சொல்றேன்? ம், இப்ப மட்டும் தட்டாம பணம் கொடுத்து அவ குடுத்தனம் பண்ணவும் ஏற்பாடு பண்ணிட்டோன்னா அப்புறம் ஆயுசுக்கும் கவலை இல்லை. கல்யாணியும் குழந்தைகளும் இனிமே நமக்கு பாரமா இருக்க மாட்டா. நாம தனியா இருக்க முடியலேன்னு நீயும் குறப்பட்டுக்க வேண்டாம். என்ன சொல்ற? புருவங்கள் முடிச்சு போட உமா யோசித்தாள். ரொம்ப நாளாய் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டதா? இந்த சனியன்களை ஒழித்து விட்டால் அப்புறம் என்ன தொந்தரவு? சம்பந்தமே இல்லாமல் இவர்களால் தனக்கும் தன் கணவனுக்கும் நடுவில் வரும் சண்டைகள் குறைந்து போய்விடும். மாசா மாசம் ஆகிற உபரி செலவும் இருக்காது. முக்கியமாய் அந்த பெண் குழந்தையை வளர்த்து அது பெரியவளானதும் கல்யாணம் கார்த்தி என்று செய்ய வேண்டுமே என்கிற கவலை இல்லை, பொறுப்பும் இல்லை. அட, இதில் இத்தனை ஆதாயங்கள் இருக்கின்றனவா? அப்படியானால் ஆயிரம் ரூபாய் என்ன, மேலேயே கொடுத்து தொலைத்து விடலாமே.
நிச்சயமாத்தானே சொல்றேன். ஆமா உமா, செலவோட செலவா கொடுத்து அனுப்பிட்டோன்னா அப்புறம் பெரிய பொறுப்பு குறையும் பாரு. சரி, அப்படின்னா பணத்தை கொடுத்துருங்கோ. அதோட கொடுத்தனை வச்சு தாராளமா மளிகை சாமானையும் வாங்கி போட்டுடுங்கோ சொல்றேன். அந்த மனுஷனுக்கு என்ன வேலையோ என்ன இழவோ ஒன்றும் சரியா தெரியல. இவ போற மாதிரி போய் நாலு நாள்லயே பசியும் பட்டினுமா திரும்பி வந்தான்னா என்ன பண்றது? சாதாரணமாய் கேட்டால் மனைவி அனுமதிக்க மாட்டாள் என்பதை நன்றாகவே ஊகிக்க முடிந்ததால் அவளே முன்வந்து ஏற்பாடுகளை கவனிக்கும் விதத்தில் பேசி தானே சென்று சிவராமனிடம் பணத்தை கொடுத்து மயிலாப்பூரின் அந்த சின்ன சந்தில் ஓட்டு வீடு ஒன்றில் குடித்தனமும் வைத்து மனைவி சொன்ன தினசிலேயே அரிசி பருப்பு இதர சாமான்களை இரண்டு மாசத்துக்கு தேவையான அளவு வாங்கி போட்ட பின்பே நிம்மதியாய் பெருமூச்சு விட்டான் கணேசன். என்னவோ போதாத காலம், ஒரு வருஷம் தவிக்க விட்டு விட்டு போய்விட்டார். ஏதோ இப்போதாவது என் ஞாபகம் வந்து புருஷனாய் லட்சணமாய் குடித்தனம் நடத்த வேண்டும் என்று தோன்றியிருக்கிறதே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இனிமேல் மன்னியின் வாயை பார்த்து கொண்டு நிற்க வேண்டாம். அவர்கள் சந்தோஷத்தில் குறுக்கிட வேண்டாம். கஞ்சியோ கூழோ இந்த வீட்டில் புருஷனோடு இருந்து கொண்டு குடித்து காலத்தை தள்ளிவிடலாம். அதை தொட்டால் தப்பு, இதை பார்த்தால் தவறு என்று பயந்து சாக வேண்டாம். குழந்தையை சுதந்திரமாய் வளரவிடாமல் தலைப்புக்குள்ளேயே முடிந்து வைத்தவாறு தெரிய வேண்டாம். அதை கொட்டிவிடுமோ இதை கவிழ்த்து விடுமோ என்று காபந்து பண்ண வேண்டாம். அப்புறம் இப்படியெல்லாம் ஆதாயங்கள் இருப்பதாக நினைத்துதான் புருஷனிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் எதிர்கேள்வி கேட்டு குலையாமல் அவனோடு புதுக்குடித்தனம் வந்தாள் கல்யாணி. ஆனால் நடந்தது என்னவோ, எண்ணெய் சட்டியிலிருந்து நெருப்புக்குள் விழுந்த மாதிரி என்று பழமொழி சொல்வார்களே, அந்த கதையாய்த்தான் ஆயிற்று. சிவராமன் ஒரு வருஷம் கழித்து திரும்பி வந்தபோது அவன் குணம் சிறிதும் மாறி இருக்கவில்லை. சொல்லப்போனால் அதிகாரமும் மிரட்டலும் கத்தலும் இன்னும் அதிகமாகித்தான் இருந்தது. இத்தனை நாட்கள் எங்கே இருந்தான் என்று யாரிடமும் சொல்லவில்லை. ஏன் இப்போது என்ன வேலை பார்க்கிறான் என்று கூட கல்யாணிக்கோ குழந்தைகளுக்கோ தெரியாது. காலையில் சாப்பிட்டு விட்டு கிளம்புபவன் மாலையில்தான் வீடு திரும்புகிறான். ஒரு நாளைப் போல மணி அடித்த மாதிரி புறப்பட்டு போக வேண்டுமென்றால் எங்கோ வேலையில்தான் இருக்க வேண்டும். ஏதோ குடும்பம் நன்றாக நடந்தால் சரி என்று நினைத்திருந்ததிலும் மண் விழுந்துவிட்டது. புது வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் ஆன நிலையில் பால்காரனும் வீட்டு சொந்தக்காரருமாய் வந்து பணத்துக்காக நின்ற நாளில் கல்யாணி தவித்து போனாள். பணம் என்று ஏதும் கையில் இல்லை. எதற்கும் இருக்கட்டும் என்று அண்ணா இவரிடம் கொடுத்து அனுப்பியிருந்ததில் அன்றாட காய்கறி இதர சில்லறை செலவுகளை சமாளித்து வந்ததில் இப்போது அதுவும் குறைந்து போயிருந்தது. சம்பளம் என்று ஒன்றும் கணவன் கொண்டு வந்து கொடுக்காததோடு வீட்டு செலவுக்கு என்றும் காலனாவை கூட கண்ணில் காட்டவில்லை. அப்புறம் குடும்பம் எப்படி நடத்துவது?
அன்றைக்கு என்னவோ சொல்லி மழுப்பி அவர்களை சமாளித்து அனுப்பியவள் தொடர்ந்து இரண்டு வாரங்கள் போல ஆகியும் சிவராமன் பணத்தை பற்றி மூச்சு கூட விடாமல் இருக்க, இனியும் பேசாமல் இருந்தால் அக்கம் பக்கத்து மனிதர் நடுவில் தான் அவமானப்பட்டு போகலாம் என்பதை உணர்ந்து கணவனிடம் மெல்ல ஆரம்பித்தாள். ரெண்டு வாரம் முந்தி வீட்டுக்காரரும் பால்காரனும் வந்துட்டு போனா. போன மாச பணம் இன்னும் தரலையா? இந்த மாசமும் கொடுக்கலன்னா இனிமே கடன் ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னா. தான் பேசியது கணவன் காதில் விழுந்ததா அல்லது விழுந்துதான் பதில் பேசாமல் இருக்கிறாரா என்பது புரியாமல் விழித்தவள் ஒரு நிமிஷத்தில் சுதாரித்து கொண்டாள். எல்லாம் விழுந்திருக்கும். இது என்ன பெரிய அரண்மனையா? ஒரு மூலையிலிருந்து பேசினால் இன்னொரு மூலைக்கு கேட்காமல் இருக்க. இரண்டு பேருக்கும் நடுவில் ஓரடி கூட இல்லை. காதில் விழுந்தும் பேசாமல் தான் இருக்கிறார். ஒரு நிமிஷம் மௌனத்திற்கு பிறகு மீண்டும் ஆரம்பித்தாள். அவ அடுத்த தரம் வந்து கேட்கறதுக்குள்ள பணத்தை கொடுத்துட்டா தேவலாம். உங்களை கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா? படக்கென்று எழுந்து அதுவரை உட்கார்ந்திருந்த நாற்காலியை உதைத்து தள்ளினான் சிவராமன். நாலே எட்டில் இவள் தோளை பற்றி இழுத்து போட்டு இவளையும் கீழே தள்ளி உதைத்தான். இனிமே பணம் கிணம்னு பேசுவியா? யாரோ கேட்டாலாம் இவ தரேன்னாளாம். சனியன், நாள் பூரா நீ தானே ஆத்துல இருக்க. நீயும் உன் குழந்தைகளும் தானே பால் வாங்கி கொட்டிக்கிறேன். நீயே கொடேண்டி பணத்தை. ஒரு பொண்ணு போறாதுன்னு இப்போ ஒரு புள்ளைய வேற பெத்து வச்சிருக்கியே. ஒரு வருஷமா புருஷன் கூட இல்லாம புள்ள மட்டும் எங்கேருந்து வந்ததுரி? எவனுக்கு பெத்தியோ? ஊரே உன்னை பார்த்து சிரிக்கிறது, காரி துப்புறது. இந்த லட்சணத்துல இவளுக்கும் இவ பெத்திருக்கிற ஜென்மங்களுக்கும் நான் பணம் கொடுக்கணுமா? எப்படி இருக்கு கதை? போடி போ. இத்தனை நாள் என்ன பண்ணியோ அதையே இப்போவும் பண்ணு போ. இனிமே வாயை திறந்து காசு கீசுன்னு கேட்ட கொலைய பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. கல்யாணி அடியை மறந்து வலியை மறந்து அதிர்ந்தாள். என்ன சொல்கிறார்? நடத்தை கெட்டவள் என்றா? என்னையா? ஐயோ பகவானே! கீழே விழுந்தவள் எழுந்திருக்க கூட முயலாமல் அப்படியே மடிந்து அழுதாள். இரண்டு நிமிஷம் போல ஆனதும் அவன் கத்திவிட்டு போனதை மறுபடி மனசில் கொணர்ந்து யோசித்தாள். அத்தனையும் ஆத்திரத்தில் வந்த வார்த்தைகள். பணம் கொடுக்க முடியாது, இல்லை இல்லை கொடுக்க வக்கில்லை என்பதை அப்பட்டமாக சொல்ல முடியாமல் போலி கௌரவம் தடுக்க கையாலாக தடத்தினால் வந்த வார்த்தைகள்தான். அத்தனையிலும் ஒரு எழுத்தில் கூட உண்மையின் சாயலே இல்லை. இது அவருக்கே தெரியும். இருந்தாலும் அவளை நினைத்து கொண்டு உரலை இடிக்கும் பாவனை. அது சரி, ஒன்று ஒன்னரை மாசத்திலேயே இந்த அழகு என்றால் இனி தொடரப்போகும் நாட்களின் நிலைமை எப்படி இருக்கும்?
ஒரு நாள் தவறாமல் ராத்திரி கூட படுத்துக்கொள்வதில் மட்டும்தான் ஆம்பளை, மற்றபடி குடும்பத்தை நடத்தும் யோகியதை ஒன்றும் கிடையாது என்பது கன்னத்தில் அடிக்காத குறையாய் புரிந்து போக, இனியும் இது குறித்து பேசுவதோ அல்லது உரிமையாக கேட்பதோ கூட மறுபடி ஒரு தரக்குறைவான பேச்சுக்கு இடமளித்து விடலாம் என்பதால் அன்றைக்கு வாயை இறுக மூடிக்கொண்டவள்தான். அதன் பிறகு எந்த சந்தர்ப்பத்திலும் திறக்கவே இல்லை. நான்கு நாளில் எதேச்சையாய் பார்க்க வந்த கணேசனிடம் மட்டும் தட்டு தடுமாறி விஷயத்தை சொல்லி முடித்தாள். அப்போ மாப்பிள்ளைக்கு வேலையே இல்லைங்கிறியா? தெரியாதுண்ணா, ஆனா பணம் ஒன்றும் தர்றதில்லை. இனிமே என்னதான் பண்றது? குடும்பம் நடக்க வேண்டாமாம்மா? என்னண்ணா செய்யறது? நானும் நல்ல விதமாக தான் கேட்டு பார்த்தேன். பொறுமையா இரு கல்யாணி. ஒருவேளை அவருக்கு இப்பத்தான் வேலையே கிடைச்சிருக்கோ என்னமோ. அடுத்த மாசம் தானே தருவார் பாரு. அதை கொடுக்கட்டும். இந்த தரத்துக்கு என்னண்ணா பண்றது? அவ மறுபடி வந்து வாசல்ல நின்னா அவமானமா இருக்குமே. கண்களை மூடிக்கொண்டு ஒரு நிமிஷம் யோசித்த கணேசன் பிறகு தீவிரமாக பேசினான். நான் தரேன் கல்யாணி. நீயா? ம். எத்தனை ரூபா? வேண்டாண்ணா, ஏற்கனவே ஒரு வருஷமா உனக்கு கஷ்டம் கொடுத்தாச்சு, இப்ப இது வேறயா? எதுமா கஷ்டம்? உனக்கு பணம் கொடுக்கறதா இல்லை உன்னையும் குழந்தைகளையும் இப்படி தவிக்க விட்டுட்டு நான் எனக்குன்னு இருக்கிறதா சொல்லு. சரி போகட்டும், மொத்தம் எத்தனை ரூபான்னு சொல்லு. மன்னி ஏதாவது சொல்ல போறான்னா? கணேசன் மென்மையாய் சிரித்தான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.